வாழ்த்தியிருக்கிறார். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எந்த தொகுதியில் அவர் போட்டியிடுகிறாரோ, அவருடைய வேட்பாளர் போட்டியிடுகிறாரோ அந்த தொகுதியில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற காங்கிரஸ் பேரியக்கம் தலைவர்கள், தொண்டர்கள் அனைவரும் அதை வெற்றி பெற உறுதி செய்வோம். சொல்லுங்கள், வேறு எதனா கேட்டேன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
சார், திமுகவுடன் இப்ப தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு?
நடந்துட்டு இருக்கு, வெற்றிகரமாக நடந்துட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு மூணு நாளில் முடிஞ்சிடும்.
நீங்க கொடுக்கப்பட்ட பட்டியல் வந்து அவங்க எந்த மாதிரி சொல்லியிருக்காங்க?
ஒன்றையும் சொல்லலையே.
சார், தமிழ்நாடு இந்தியாவுடைய போதை போதைப் பொருளுக்கான தலைமையிடமாக தமிழ்நாடு மாறி இருக்கிறது. annamalai வீடியோ காமிச்சார்.
குஜராத்தில் வந்து எத்தனை டன் கணக்கில் எடுத்திருக்கு போதைப் பொருள் பட்டியல் இருக்குது. அண்ணாமலையை சொல்ல சொல்லுங்கள். குறிப்பாக அதானி துறைமுகம், காண்ட்லா துறைமுகம், குஜராத்தில் இருக்க காண்ட்லா துறைமுகம், அந்த துறைமுகத்திலிருந்து ஆந்திராவில் உள்ள கிருஷ்ணாப்பட்டினம் துறைமுகத்தை தான் எல்லா போதைப் பொருளும் வருது. யார் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னா பாஜகவை சார்ந்த தொழிலதிபர்கள், பாஜகவை சார்ந்த தலைவர்கள் தான் அதை பண்ணிட்டு இருக்காங்க. Thank you.
Sir, ஜா ஜாஃபர் சேட்டுடைய தம்பி வந்து விசிகல முக்கிய பொறுப்பு இருக்கிறதா annamalai சொல்லியிருக்காரு. அது உங்களுக்கு முதல்ல தெரியுமா? அவர் மீது ஏதாவது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா?
இல்லை, annamalai அப்படி சொல்கிறாரு. பட் எஃப்ஐஆரில் அவர் பேர் இல்லை. இருந்தாலும் அவர் மேலே குற்றச்சாட்டு இருக்கிறதுனால நடவடிக்கை எடுக்கும்.
சார், இவிஎம் மிஷினால தான் மோடி ஜெயிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு கருத்துக்கு வந்து annamalai என்ன சொல்றாருன்னா, thirumavalavan தற்போது நாடாளுமன்ற தேர்தல் வரதுக்கு முன்னாடி தோல்வியை ஒப்புக்கொண்டாரு அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. உங்களுடைய பதில் என்னவா இருக்கு?
இதெல்லாம் கருத்து சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
சார், மோடி தமிழகத்திற்கு வருகைக்கு பிறகு தமிழ்நாட்டுல பாஜகவுடைய வாக்கு வங்கிங்கிறது அதிகமாகும் அப்படின்னு.
யாருக்கு மோடி வருகைக்கு பிறகு
மோடி தமிழகத்திற்கு மார்ச் மாதத்துல இரண்டு முறை வருவதாக சொல்றாங்க சார்.
மோடி இனி எத்தனை முறை வந்தாலும் தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெற வாய்ப்பில்லை. அவர்களின் கனவு பலிக்காது. அவர்கள் நினைப்பதைப் போல தமிழ்நாடு வட இந்திய மாநிலங்களைப் போல் இருக்கிற ஒரு மாநிலம் அல்ல. இந்த தேர்தலில் அவர்களுக்கு சரியான பாடத்தை தமிழ்நாட்டு மக்கள் புகட்டுவார்கள்.